ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கங்கா வந்து யமுனாவை கேட்குறாங்க, நிவின் எந்த தைரியத்தில் காவேரி திரும்ப அவன்கிட்ட வருவான்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் தெரிலக்கா, பட் நிவின் வந்து காவேரியை தான் கடைசி வரைக்கும் விரும்புறதா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிவினுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்பவுமே காவேரிக்கு தான் ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருப்பானா, இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. காவேரியும் விஜயும் காரில் வந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஏன் டல்லாக இருக்க காவேரி, நீ வேணா கார் ஓட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. விஜய் வந்து எதுக்கு இப்போ வீடெல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து டென்ஷன் ஆகிறாரு. உன்னை கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, நீ ப்ராமிஸ் பண்ணியிருக்கல, ஏன் ப்ராமிஸை மீறுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கூட தான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து அப்செட் ஆயிடுறாரு. காவேரி வந்து யமுனா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. யமுனா வந்து கோவமாக நடந்துக்கிறாங்க காவேரி கிட்ட. காவேரி வந்து யமுனாவுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் யமுனா வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நிவினும் காவேரியும் தான் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. யமுனா வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. காவேரி யமுனா சண்டை போகிறத வந்து ராகினி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.